அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது கணபதி மந்திரம். பல தடைகளை உடைத்து எரியும் கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் சொல்லி வரும்போது பல எல்லையில்லாத பணம், தனம், தானியம் எல்லாத்துலேயும் விருத்தி உண்டாகும். நம்ம எந்தெந்த தொழில் சின்ன தொழிலிருந்து பெரிய தொழில் வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் இந்த கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு ஆரம்பித்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கணபதி பூஜை முறை எப்படி அப்படின்னா, ஒரு கணபதி போட்டா வாங்கி வச்சுக்கிட்டு வாழை இலையை வச்சு அதில் வந்து அவல் பொரி, கடலை, கல்கண்டு, சூடம், பத்தி, தேங்காய் இதுகளை வச்சு இந்த மந்திரத்தை காலையில் தூப தீபம் காட்டி இந்த மந்திரத்தை காலையில் 108, மாலையில் 108 நம்ம சொல்லி வரும்போது இந்த மந்திரம் வந்து நமக்கு முற்றிலுமாக நல்லா வேலை செய்யும். இந்த மந்திரம் சொன்ன ஒரு 10 நாள்ல இருந்து இந்த மந்திரம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓடாத தொழில் கூட ஓடும். இனிமேல் இந்த தொழிலே நீ நடக்காது, விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்றது கூட அப்படி இருக்கிறவங்களாம் அந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் அந்த தொழில் வந்து திருப்பி பழைய நிலைக்கு வர்றதை கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி வந்து 50 லட்சம் போட்டேன் முதல் வரல, 1 கோடி ரூபா போட்டேன் எந்த புண்ணியமும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க பூராமே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு தடையும் இல்லாமல், எந்த ஒரு ஏவல் பில்லி சூனியம்னு எந்த ஒரு கெட்டதும் இல்லாமல் அதை அறவே போக்கி அவ்வளோ அருமையான பலனை கொடுக்கக்கூடியது இந்த கணபதி வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து கூடும். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது ரொம்ப பரம ஏழையாக இருப்பாங்க. ஆனால் ஒரு காலத்தில் டப்புன்னு பெரிய ஆளுகளாக வந்துடுவாங்க, பெரிய கோடீஸ்வரனாக வந்துடுவார். அதுக்கு பூரா அந்த விநாயகர் துணை இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் அந்த மந்திரத்தை வந்து முறையாக வந்து நீங்கள் சொல்லி வரும்போது ஒரு 10 நாளில் இருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றத்தினால வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா தொழில்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அந்த மந்திரத்தை இதுக்கு பயன்படுத்தணும், இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. எல்லாத்துக்குமே இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் இந்த முருகன், அதாவது சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவர் தான் இந்த விநாயகர். அவருடைய தம்பி முருகன். அவர் உலகத்தை சுற்றி ஞானத்தை கற்றுக்கிட்டாரு. ஆனால் வந்து விநாயகனும் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் சுற்றி வந்து ஞானம் பெற்றவர், இயற்கையாகவே ஞானம் பெற்றவர். அதே போல் சமணர் அப்படின்றவங்க ஒரு குறியீடு அந்த விநாயகரத்தையும் வச்சுருந்தாங்க. அந்த குறியீடை வந்து நமச்சிவாய அப்படின்றது எந்தெந்த இடத்துல எந்தெந்த எழுத்து இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லித்தர்றதுக்காக வேண்டியே இந்த விநாயகரை ஒரு குறியீடாகவும் வச்சுருந்தாங்க. இவருக்கு தும்பிக்கை வந்து நீண்டு இருக்கிறனால ரெண்டு பக்கத்துலேயுமே, அதாவது நான் ஒரு மூக்குல வந்து ரெண்டு நாசி இருக்குது, அந்த ரெண்டு நாசி வழியுமே ஒரே நேரத்தில் மூச்சு இழுக்கக்கூடியவர் தான். யானைக்கும் அதே மாதிரி தான், இந்த கணபதிக்கும் அதே மாதிரி தான். அதனால் எப்போவுமே தியான நிலையில் இருக்கக்கூடியவர் தான் இந்த கணபதி. இவருடைய மந்திரத்தை இப்போ பார்ப்போம். ஓ ஹரி ஓம் கணபதி வாவா, அஷ்ட திசை கணபதி வாவா, வீர துரந்திர கணபதி வாவா, ஸ்ரீம் கிரீம் சவ்வும் ஐயும் கிளியும் கணபதி வாவா, பணம் தனம் உடனே தர வாவா. இந்த மந்திரத்தை மறுபடியும் நம்ம காலையில் மாலையில் ஜெபிச்சு வரும்போது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதே போல் வந்து இவர் எப்போவுமே தியான நிலையில் இருக்கக்கூடியவர். தியானத்தில் இருக்கும்போது இருபக்க மூக்குல வந்து இருபக்க நாசிலையும் காற்று போகும்போது சுழிமுனை நாடி ஓடிக்கிட்டே இருக்கும். அது இவரை வந்து கண் கூட ஒரு 10 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கே இரு பக்கத்துலேயும் நாசி இரு பக்கத்துலேயும் காற்று போகிறத நம்ம வந்து கண் கூட உணரலாம். அந்த அளவுக்கு வந்து சில போட்டோ அது வந்து அமையணும். பிள்ளையார் வெட்டி போட்டால், நல்ல ஒரு வல்லப கணபதி போட்டோ இதெல்லாம் கிடச்சா அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இருபக்க நாசிலையும் ஒரே நேரத்தில் சுழிமுனை ஓடிக்கிட்டே இருக்கும் நமக்கே. அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றவர் தான் விநாயகர். அதனால் அவர் கேட்ட வரத்தை உடனே தரக்கூடியவர், எந்த வினையும் உடனே தீர்க்கக்கூடியவர். அதனால் வந்து இந்த மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள், பலன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லா வழியிலையுமே அருமையான ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர். அதை பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.